வணக்கம், என் பேர் பிரணிதா. நான் யூகேஜி படிக்கிறேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமே தெரியலையே, இச்சக தொழிலெல்லாம் ஏற்றி போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமே தெரியலையே.
அனைவருக்கும் வணக்கம். நான் மூன்றாம் வகுப்பு மாணவன் எஸ். தனிஷ். ஒரு சிறுவனுடன் பூமி பேசுவது போன்ற கற்பனை காட்சியை நடித்து காட்ட வந்துள்ளேன். சிறுவனே, யார் நீ? என்ன செய்கிறாய்? யாரு யார் என்ன கூப்பிட்டது? நான் தான் பூமி பேசுகிறேன். எனது பூமியா? ஆமாம், நான் பூமி தான் பேசுகிறேன். ஏன் என் மீது குப்பை போடுகிறாய்? பக்கத்துல ஏதோ குப்பை தொட்டி இல்லையே, அதனால தான் கீழே போட்டுட்டேன். நீ செய்தது தவறு மகனே. குப்பையை குப்பை தொட்டியில் தான் போட வேண்டும். அறிவற்றவர்கள் தான் கண்ட இடத்தில் குப்பை போடுவார்கள். நீயும் அந்த தவறை செய்யாதே. ஏன் இங்கு குப்பை போடக்கூடாதுன்னு சொல்றீங்க? கண்ட இடத்தில் குப்பை போடுவதால் சுகாதார கேடு ஏற்பட்டு மனிதர் மட்டுமல்ல மற்றவர்களும் பாதிக்கப்படுகின்றன. நெகிழி குப்பையால் பூமியில் நீர்வளம் பாதிக்கப்பட்டு இயற்கைக்கு முரணான ஆபத்துகள் ஏற்படும். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன். நல்லது மகனே, நீங்கள் இயற்கையை பாதுகாத்தால் இயற்கை உங்களை பாதுகாக்கும். Okay, thank you so much. அம்மா என்னை தேடுவாங்க, நான் போயிட்டு வரேன். பாய்.